நண்பர்களே மதுரை பணங்காடி வாய்க்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக்கக்கூடிய வீடாக தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடு வந்து பதினேழுக்கு முப்பத்தி அஞ்சுங்க ஒரு அறுநூத்தி பன்னெண்டு சதுரடி கிழக்கு பார்த்த வீடு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க நெகோசபிள்ங்க பேசிக்கலாம் சரியா ஒரு இருபது அடி ரோடு இந்த மாதிரி வருதுங்க பாருங்க ஒண்டர்ஃபுல்லான பெரிய ரோடு ஃபேவர் பிளாக் ரோடுங்க நேரில் வந்து பார்த்திங்கன்னா அசந்து போயிடுவீங்க அந்த அளவுக்கு இருக்கும் இந்த மாதிரி ரேம்பெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க பைக்கை ஏற்றி வீட்டுக்குள்ளேயே நம்ம பார்க் பண்ணிக்கலாம் வாங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போயிடுவோம் பார்த்துருவோம் சரிங்களா இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள் பைக் ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம் அதிலையே பார்க்கிங்லேயும் ஒரு குழாய் ஒன்று கொடுத்துருக்காங்க இன்வெர்டர் பாக்ஸ் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க ஒரு பாக்ஸ் மாதிரி பாருங்கள் இந்த மாதிரி வருது பாருங்கள் ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள் கிரானைட்டில் நேர்த்தியாக அருமையாக அமைச்சிருக்காங்க தெரியுதுங்களா இந்த மாதிரி வருதுங்க அழகாக இருக்குது கிரானைட்டு ப்ளஸ் டைல் ரெண்டையும் மிங்கிள் பண்ணி போட்டிருக்காங்க நல்ல கதவு செட்டு ரொம்ப அருமையாக நேர்த்தியாக இருக்குது தேக்கு மரத்தில் மேலே வரைக்கும் டைல் ஏற்றிட்டாங்க செவுத்தில் சீலிங் வரைக்கும் ஸ்டெப்ஸ் பாருங்கள் மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி வந்துடுது இப்போ அப்படியே வீட்டுக்குள்ளே உள்ள போய் பார்த்துருவோம் இது வந்துங்க பத்துக்கு பதினேழுங்க நூற்றி எழுபது சிதறிங்க நல்ல பெரிய ஹாலுங்க பாருங்க மேலே பால் சீலிங் ஒர்க்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது எல்இடி ஒர்க்கு இந்த மாதிரி வருது கிச்சன் பாருங்க கிச்சன் ஒரு ஐம்பது சதுரடி இருக்கும் கிச்சன் டப்பெல்லாம் கிராணிக்கில் அருமையாக நேர்த்தியா பண்ணியிருக்கிறாங்க டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கலாம் அருமையாக இருக்குது மேலையும் லாஃப்ட்டு கபோர்டெல்லாம் இருக்குது நேர்த்தியாகவே இருக்குது விலையும் தான் பேசிக்கலாம் பூஜாரமும் உள்ள லைட் எரியுது நல்லா இருக்குங்க வீட்டு பாருங்கள் நல்லா ஸ்பேசியஸ் பெரிய ஹாலுங்க தெரியுதுங்களா ரெண்டு பெட்ரூமு டபுள் பெட்ரூமு அடுத்தடுத்து பாருங்கள் இப்படி வருது ஒவ்வொரு பெட்ரூமையும் பார்த்துருவோம் இந்த மாதிரி வருது பத்துக்கு பத்து அளவு இருக்கக்கூடிய இது பெட்ரூமு இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது பாருங்கள் இந்த பக்கம் லாஃப்ட் கபோர்டு பீரோ கபோர்டு எல்லாமே வந்துடுது அட்டாச்சு லெட்டினன் பாத்ரூம் வந்துடுது மேலே மச்சு வந்துடுது அதில் நிறையா திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம் மேலே தெரியுதுங்களா ம் இண்டியன் டாய்லெட் வந்துடுது லெட்டினன் பாத்ரூம் ஒரு ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறையாமல் இருக்குது நல்லாயிருக்கு பாருங்கள் இது ஒரு சின்ன ரேக்கு ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம் இதாக இருக்குது இப்போ இன்னொரு பெட்ரூமு இந்த பெட்ரூம் போவோம் இது கொஞ்சம் சைஸ் என்ன தான் வருது அறுபத்தி நாலு சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூம் அது இருக்குது இந்த மாதிரி வருது சின்ன பெட்ரூம் அட்டாச்சு லேட்ரின் பாத்ரூம் மேலே ஒரு ஓடிஎஸ் வந்துடுது உள்ள இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது மேலே பாயிண்ட் இருக்குது நம்ம இதில் வந்து ஹீட்ரை போடும் போட்டுக்கலாம் இப்போ மாடிக்கு போய் பார்த்துருவோம் நல்லா இருக்கும் ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள் நல்லா அகலமாக இருக்குங்க ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்ல அகலமாக இருக்கும் அப்போ பாருங்க பார்த்திங்களா இந்த மாதிரி வருதுங்க நல்ல மொட்டை மாடி நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது மேலே எல்லாம் தட்டு உடுப்பி அருமையாக தரக்கோட்டை அடித்து நேர்த்தியாக அருமையாக பண்ணியிருக்கிறாங்க இது ஓடிஎஸ்ங்க காற்றோட்டம் மேலே ஃபைபர் ஷீட்டு கொடுத்துருக்காங்க நல்லா இருக்கு இதில் வந்து வெளிச்சம் வரும் காற்று வரும் மழை தண்ணி உள்ளே வராது சரிங்களா இந்த மாதிரி வீடுகள் நிறைஞ்ச பகுதி பாருங்க கிழக்கு பார்த்த வீடு சரிங்களா பாருங்க இந்த வீட பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க வந்து பாருங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும் ரொம்ப விலையும் வந்து அதிகமாக இல்லை முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க அதிலிருந்து நம்ம இறங்கி பேசிக்கலாம் சரிங்களா பாருங்கள் நம்மளோட யூடியூப் சேனல் பாண்டிசெல்லி கார்த்திகேன்ட் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்